தமிழக வெற்றிக் கழகத்தினர் தொடர்ந்து நான்காவது நாளாக பாண்டிச்சேரியில் விஜய் ரோட் ஷோ நடத்தணும் அப்படின்னு அனுமதி கேட்டு போராடிட்டுருக்காங்க. பட் அவங்களுக்கு இன்னுமே அனுமதி கிடைச்ச பாடில்லை. முதல் மூன்று முறையாக புஸ்ஸி ஆனந்தையாவும் அவருடைய கூட்டாளிகளும் போயிருந்தாங்க. சரி, அவர் போனால் தான் வேலையாகலை, நம்ம போனால் வேலையாகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆதவ அர்ஜுனாவும் இன்னைக்கு போயிருக்காரு. ஆனால் காவல்துறையினர் வந்து உங்கள் அண்ணன் விஜயே வந்தாலும் அனுமதி கொடுக்க முடியாதுப்பா, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க போல். அவங்க தான் ஏற்கனவே தெளிவாக சொல்லியிருக்காங்க, கரூரில் நடந்த மாதிரி இங்கேயும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாடு மாதிரி இங்கே வந்து பெரிய ரோடெலாம் கிடையாது, எல்லாமே சின்ன சின்ன ஏரியாக்கள். இங்கே வந்து ரோட் ஷோ போனால் நிறைய பிரச்சனைகள் வரும், கரூரில் நடந்த மாதிரி கூட நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அதனால் வேண்டாம், ஏதாவது ஒரு பெரிய மைதானத்தில் வேணால் ஒரு கூட்டம் மாதிரி போட்டுக்குங்க அப்படின்னு சொன்னால் அது வேணாமா, ரோட் ஷோ தான் போகணுமா. அதுவும் இவ்வளோ தெளிவாக அதிகாரிகள் வந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்க, இங்கே வந்து ரோடுகள்லாம் சின்னதாக இருக்குது, கரூரில் நடந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இவருக்கு மக்கள் மேலே அக்கறை இருந்தால் சரி ஒரு தடவை கேட்டுட்டு விட்டுருப்பாங்க. சரி இப்படி சொல்கிறாங்க, ஏற்கனவே ஒரு அசம்பாவிதம் அப்படி நடந்துருச்சு, மீண்டும் அந்த அசம்பாவிதம் நடக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இவங்க மக்கள் மேலே அக்கறை உள்ளவங்களாக இருந்தால் கம்முன்னு இருந்திருப்பாங்க. ஆனால் தொடர்ந்து நாலு முறை, அதுவும் போலீஸ்காரங்க அனுமதி கொடுக்கல அப்படின்ன உடனே இப்போ வந்து டைரெக்டாக இவங்க வந்து சிஎம்ஏ பார்த்து பேசுகிறாங்களாம். அதாவது அங்கே என்ன அசம்பாவிதம் நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கிறது இல்லை, இவங்களுக்கு ரோடு ஷோ தான் பண்ணணும். இவங்க வந்து எல்லா இடங்கள்லையும் பிரபல்யம் அடைகிறதுக்கு மக்கள் தான் இவங்களுக்கு கிடைச்சாங்களா? இல்லை, எனக்கு தெரியாமல் தான் ஒன்று கேட்குறேன். இவர் வீட்டுக்கு வெளியே வந்து ரசிகர்கள் யாராவது நின்னாங்கனாலே அவர் வெளியே வந்து பார்க்குறதில்ல, ஒரு கை கொடுக்குறதில்ல, ஒரு வணக்கம் சொல்கிறதில்ல, எதுவுமே பண்ணுறதில்ல. எல்லாரும் விஜய் வீட்டு சிசிடிவி கேமரா முன்னாடி போய் நின்றுட்டு விஜய்னா பாருங்கண்ணா பாருங்கண்ணான்ட்டு கிடக்குறாங்க. சரி, அவங்க தற்குறிகள் அப்படி தான் பண்ணுவாங்கன்னு வைங்களேன். இப்போ ரசிகர்களே அந்த மாதிரி வெளியே வந்து இவர் பார்க்குறதில்ல. இவர் ரோட் ஷோ நடத்தி இப்போ என்ன செய்ய போகிறாரு? அதுவும் தமிழ்நாட்டில் இல்லை, பாண்டிச்சேரியில். எல்லாம் எப்படியாவது சிஎம் ஆயிடணுங்கிற கனவு தான், வேறு ஒன்றும் இல்லை. சரி, இது பற்றி உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.